கோவை மலுமிச்சம்பட்டி ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அமர்ந்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கோவையில் உள்ள மலுமிச்சம்பட்டி ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்கும் அரசின் முடிவுக்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த திட்டத்தை கைவிடக் கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மனு கொடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கோவை மலுமிச்சம்பட்டி ஊராட்சியாகவே இருக்க வேண்டும், எங்களுக்கு மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டாம் என்று கூறி கோஷங்களை எழுப்பினர். இந்த ஊராட்சி மாநகராட்சியாக மாறினால் 100 நாள் வேலை திட்டம் ரத்து செய்யப்படும். ஏழை எளிய மக்கள் காட்டும் வரிகள் உயர்வால் பல இன்னல்களுக்கு ஆளாகக்கூடும். இலவச குடிநீர் உள்ளிட்டவை கிடைக்காமல் போகும். கடைவரி, பத்திரப்பதிவு கட்டணம் பல மடங்கு உயரும். விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய திட்டங்கள் மாநகராட்சியில் வசிப்போருக்கு கிடைக்காது. இதனால் மலுமிச்சம்பட்டி ஊராட்சியை கோவை மாநகராட்சியுடன் இணைக்கும் திட்டத்தை கைவிடக் கோரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்துவிட்டு வந்த பின்னர் பொதுமக்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.